ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்து மிகப்பெரிய அணைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்து மிகப்பெரிய அணைகள் பற்றி வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பத்து அணைகள் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் பத்தாவதாக பார்க்க போகிறது நாகார்ஜுனா சாகர் டேம். இந்த டேம் ஆந்திர பிரதேஷ் அண்ட் தெலுங்கானாவோட பார்டரில் அமைஞ்சிருக்கு. இந்த டேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கட்ட தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த டேமோட உயரம் நூற்றி இருபத்தி நாலு மீட்டர். இந்த டேமோட நீளம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மீட்டர். இந்த டேமோட ஒட்டுமொத்த கொள்ளளவு நானூற்றி அஞ்சு டிஎம்சி. இந்த டேம் மின்சார உற்பத்திக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயத்துக்காகவும் பயன்படுத்தப்படுது. இந்த லிஸ்ட்ல ஒன்பதாவதாக பார்க்க போகிறது ஹிராகுட் டேம். இந்த டேம் ஒடிசா மாநிலத்தில் மகாநதி ஆற்றுக்கு குறுக்க கட்டப்பட்டிருக்கு. இந்த டேம் உலகின் நீளமான மண் அணையாக விளங்குது. இந்த டேமோட உயரம் அறுபது மீட்டர். இந்த டேமோட நீளம் இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர். இந்த டேம் தான் இந்தியாவோட மிக நீளமான அணையாக இருந்துட்டு இருக்கு. இந்த லிஸ்ட்டில் எட்டாவதாக பார்க்க போகிறது ஸ்ரீ சைலம் டேம். இந்த டேம் தெலுங்கானா மாநிலத்தில் கிருஷ்ணா நதிக்கு குறுக்க கட்டப்பட்டிருக்கு. இந்த டேமில் தான் இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நீர்மின் நிலையம் அமைஞ்சிருக்கு. இந்த டேமோட உயரம் நூற்றி நாற்பத்தி அஞ்சு மீட்டர். இந்த டேமோட நீளம் ஐநூற்றி பன்னிரெண்டு மீட்டர். இந்த டேமோட ஒட்டுமொத்த கொள்ளளவு இரநூத்தி பதினாறு டிஎம்சி. இந்த லிஸ்ட்டில் எட்டாவதாக பார்க்க போகிறது ரஞ்சித் சாகர் டேம். இந்த டேம் ஜம்மு காஷ்மீர் அண்ட் பஞ்சாப் மாநிலத்தோட எல்லையில் ராவி ஆற்றின் குறுக்க கட்டப்பட்டிருக்கு. இந்த டேமோட பெரும்பகுதி, அதாவது அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் the place வந்து ஜம்மு காஷ்மீர்லேயும் மீதி இருக்கக்கூடியது நாற்பது பர்சன்டேஜ் பகுதி வந்து பஞ்சாப் மாநிலத்திலையும் அமைஞ்சிருக்கு. இந்த டேமோட உயரம் நூற்றி இருபது மீட்டர். இந்த டேமோட நீளம் ஆறுநூற்றி பதினேழு மீட்டர். இந்த டேம் பெரும்பாலும் மின்சார உற்பத்திக்காக தான் பயன்பட்டு வருது. இந்த லிஸ்ட்டில் ஆறாவதாக பார்க்க போகிறது சர்தார் சரோவர் டேம். இந்த டேம் குஜராத் மாநிலத்தில் நர்மதா ஆற்றுக்கு குறுக்க கட்டப்பட்டிருக்கு. இந்த டேம் குஜராத், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களோட தண்ணீர் தேவையும் மின்சார தேவையும் பூர்த்தி செய்து இந்த டேமோட உயரம் நூற்றி அறுபத்தி மூணு மீட்டர். இந்த டேமோட நீளம் ஆயிரத்தி இரநூத்தி பத்து மீட்டர். இந்த டேமில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கப்படுது. இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவதாக பார்க்க போகிறது கொல்டம் டேம். இந்த டேம் இமாச்சல் பிரதேசத்தில் சட்லஜ் ஆற்றுக்கு குறுக்க கட்டப்பட்டிருக்கு. இந்த டேமோட உயரம் நூற்றி அறுபத்தி ஏழு மீட்டர். இந்த டேமோட நீளம் நானூற்றி எழுபத்தி நாலு மீட்டர். இந்த டேம் நீர்மின் உற்பத்திக்காக கட்டப்பட்டது. இந்த டேம்ல இருந்து எட்நூறு மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கப்படுது. இந்த லிஸ்ட்ல நாலாவதாக பார்க்க போகிறது இடுக்கி டேம், கேரளா. இந்த டேம் கேரளாவில் குறவன் குரத்தி மலைகளுக்கு நடுவில் பெரியாற்றின் குறுக்கு கட்டப்பட்டிருக்கு. இந்த டேமோட உயரம் நூற்றி அறுபத்தி ஒம்பது மீட்டர். இந்த டேமோட நீளம் முந்நூற்றி அறுபத்தி ஆறு மீட்டர். இந்த டேம் பெரும்பாலும் மின்சார உற்பத்திக்காக தான் பயன்படுத்தப்படுது. இந்த லிஸ்ட்டில் மூணாவதாக பார்க்க போகிறது சமேரா டேம். இந்த டேம் இமாச்சல் பிரதேசத்தில் ராவி ஆற்றின் குறுக்க கட்டப்பட்டிருக்கு. இந்த டேமோட உயரம் இரநூத்தி இருபத்தி ஆறு மீட்டர். இந்த டேமோட நீளம் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு மீட்டர். இந்த டேமில் பெரும்பாலும் மின்சாரம் தான் உற்பத்தி செய்யப்படுது. இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவதாக பார்க்க போகிறது பக்ராநங்கல் டேம். இந்த டேம் இமாச்சல் பிரதேசத்தில் சட்லஜ் ஆற்றின் குறுக்க கட்டப்பட்டிருக்கு. இந்த டேமோட உயரம் எழுநூற்றி நாற்பத்தி ஒரு அடி. இந்த டேமோட நீளம் ஆயிரத்தி எழுநூறு அடி. இந்த டேமில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது.
இந்த லிஸ்ட்டில் முதலாவதாக பார்க்க போகிறது தெக்ரி டேம். இந்த டேம் இந்தியாவின் உயரமான அணையாகவும் உலகின் பனிரெண்டாவது உயரமான அணையாகவும் இருக்குது. இந்த டேம் உத்தரகாண்ட் மாநிலத்தில் பாகிரதி ஆற்றின் குறுக்க கட்டப்பட்டிருக்கு. இந்த டேமில் ரெண்டாயிரத்தி நானூறு மெகாவாட் திறன் கொண்ட இந்தியாவின் மிகப்பெரிய நீர்மின் நிலையம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த டேமோட உயரம் இரநூத்தி அறுபத்தி ஒரு மீட்டர். இந்த டேமோட நீளம் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு மீட்டர். இந்த டேமில் ரெண்டாயிரத்தி நானூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. ஸோ ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பத்து அணைகள் பற்றி பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அழகான பத்து அணைகள் பற்றி பார்க்கலாம். வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.